Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் தனியாருக்கு வழங்கப்படவுள்ள முன்னூறு ஏக்கர் காணிகள் நீதி கோரி மக்கள் போராட்டம். இந்தியா செல்லவுள்ள சஜித் அனுர கருணியை தொடர்ந்து பயணம். கெகல்பத்ர பத்மேவுக்கு உயிர் அச்சுறுத்தல், பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கை. கொழும்பில் உந்துருளியில் இருந்து மீட்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள் விசாரணைகள் முன்னெடுப்பு. இராணுவ பலத்தை அதிகரிக்கும் இந்தியா, புதிய ஆயுத கொள்வனவுக்கு அனுமதி. கனடாவுடனான வணிக பேச்சுக்களை முறித்துக் கொண்ட ரம்ப், வரி விதிப்புக்கு எதிரான விளம்பரத்தை அடுத்து நடவடிக்கை.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நாற்பதாயிரம் குடும்பங்களுக்கு காணிகள் இல்லாத நிலையில் வடமராட்சி கிழக்கு மணல்காட்டு கிராமத்தில் முன்னூறு ஏக்கர் காணி தனியாருக்கு வழங்கப்படவுள்ளதாகவும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாதெனவும் காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் தெரிவித்துள்ளார். மணல்காடு கிராமத்தில் முன்னூறு ஏக்கர் காணியை அபகரிக்கும் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
வடமராட்சி கிழக்கில் வந்து எவ்வளவோ மக்கள், பெரும்பாலான மக்கள் வந்து காணி இல்லாமல் இருக்கிறாங்க. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் நாற்பதாயிரம் மக்கள் காணி இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு காணிகளை கொடுக்காமல் இந்த அரசாங்கம் கம் கம்பெனிகளுக்கும் பல்தேசிய கம்பெனிகளுக்கும் வந்து காணிகளை விற்றுக் கொண்டிருக்குது. அந்த வகையில தான் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் இன்றைய தினம் மணக்காட்டில் வந்து இந்த காணியை அளவீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறதால் ஏற்கனவே மணக்காட்டில் இருந்து குடாரப்புறையில பகுதியில் காற்றாலை மின்சாரத்துக்கான ஒரு வேலை திட்டம் நடந்து கொண்டிருந்தது. சில வேளை அந்த அப்படியான திட்டத்துக்கு தான் இதுக்கு மந்திரமோன்னு யோசிக்க வேண்டி இருக்குது. ஆனால் இங்கே இவர்கள் வந்தால் எங்களுடைய வளம் வடமராட்சி கிழக்கின்ற ஒரு வளமாக இருக்கின்றது மணல் வளம். அந்த மணல் வளங்கள் முழுக்க கொள்ளை அடித்து சூறையாடுவதற்காகத்தான் இவங்க வந்திருக்காங்க. இல்லது அல்லது போனால் எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. மணக்காட்டில் வந்து சாரி மன்னார்ல வந்து கனிய மணல் அகழ்வு மாதிரி வடமராட்சி கிழக்கு பிரதேசம் தான் சிலிக்கன் மண், கண்ணாடி உற்பத்தி செய்கிற சிலிக்கன் மண் இந்த பிரதேசம் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த தேவைக்காக வேண்டித்தான் இவர்கள் வருகின்றார்கள் ஒரு சந்தேகமாக ஏற்படுது. ஆனால் அந்த அவர்கள் கம்பெனிகளுக்கு காணியை கொடுக்கிறதா அது மாற்றிக்கிறது. ஆனால் வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு ஒரு காணியை கொடுக்க வேண்டும்.
Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நான்கு நாள் விஜயமாக நவம்பர் முதல் வாரத்தில் புதுடில்லி செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தம்மோடு வேறு பிரதிநிதிகள் குழுவை கூட்டி செல்லாமல் Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் தனித்து புதுடில்லி செல்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு இந்திய உயர்மட்ட தலைவர்களோடு அவர் பல சுற்று பேச்சுக்களில் ஈடுபடுவார் என்றும் தெரிகின்றது. ஜனாதிபதி anura kumara dissanayake, பின்னர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை புதுடில்லிக்கு அழைத்து பேசிய இந்திய அரசு இப்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை இந்தியாவுக்கு அழைத்திருப்பது முக்கிய விடயமாக பேசப்படுகின்றது.
கொழும்பு கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பான உயர்மட்ட மீளாய்வு கூட்டம் ஒன்று நேற்று நடைபெற்றுள்ளது.
Sri Lanka துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் பிரதியமைச்சர் ஜனித் ருவான் கொடித்துவக்கு மற்றும் பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயஹொந்த ஆகியோரின் தலைமையில் இந்த கூட்டம் இடம்பெற்றது. சர்வதேசத்திற்கு இலங்கையை திறந்துவிடும் பிரதான வான்வழியாக திகழும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் ஒட்டுமொத்த பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த பாதுகாப்பு செயலாளர் தேசிய பாதுகாப்பு, பொருளாதார வளர்ச்சி மற்றும் சர்வதேச உறவுகளில் விமான நிலையத்தின் முக்கிய பங்கினை குறிப்பிட்டு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உயர்மட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளை பேணுவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். பயணிகள், விமான பணியாளர்கள், விமான நிலைய ஊழியர்கள் மற்றும் விமான நிலைய செயற்பாடுகளுடன் தொடர்புடைய ஏனைய அனைத்து நபர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனை உறுதி செய்வதன் முக்கியத்துவத்தையும் அவர் அங்கு சுட்டிக்காட்டினார். அத்துடன் விமான நிலையத்தின் செயற்பாடுகளை பேணுவதற்காக அனைத்து தரப்பினரதும் அர்ப்பணிப்பை அவர் பாராட்டியதுடன் விமான நிலையத்தில் உயர்மட்ட பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு தரங்களை பேணுவதற்கு தொடர்ச்சியான ஒருங்கிணைப்பின் அவசியத்தையும் வலியுறுத்தினார். சட்டவிரோத செயற்பாடுகளை தடுத்தல், நிறுவனங்களுக்கிடையிலான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மற்றும் சாத்தியமான அச்சுறுத்தல்களுக்கு தற்போதுள்ள பதில் பொறிமுறைகளை மேம்படுத்துதல் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நிறுத்தப்பட்டிருந்த உந்துருளியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் துப்பாக்கி ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
துப்பாக்கி ரவைகள் வைக்கப்பட்டிருந்த உந்துருளியில் மருத்துவமனையின் சிற்றூழியருக்கு சொந்தமானது என காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நூற்றி பதினெட்டு என்ற அவசர தொலைபேசி எண்ணுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வைத்தியசாலை வாகனம் நிறுத்துமிட பகுதியில் காவல்துறை விசேட தேடுதல் பரிசோதனையும் மேற்கொண்டுள்ளனர். உந்துருளியினை சோதனை செய்த போது ஐந்து டி ஐம்பத்தி ஆறு தாக்குதல் துப்பாக்கி ரவைகள் மற்றும் மூன்று ஒன்பது எம் எம் துப்பாக்கி ரவைகள் உள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். துப்பாக்கி ரவைகள் வெளியாட்களால் கடத்தப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததா அல்லது வைத்தியசாலை ஊழியர்களுக்கு இதனுடன் தொடர்பு உள்ளதா என்ற அடிப்படையில் குற்றப்புலனாய்வுத் துறையினர் விசாரணைகளினை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரமிட் திட்டத்தை இயக்குதல், ஊக்குவித்தல் மற்றும் அந்த திட்டத்தை நிர்வகித்தல் ஆகிய குற்றச்சாட்டின் பேரில் ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். Sri Lanka காவல்துறை மா அதிபருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னரே இந்த நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நாற்பது முதல் அறுபத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் ரத்மலானை, பன்னம்பிட்டிய, கல்னவ, கோகாந்தர, பேராதனை மற்றும் கொழும்பு பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. Sri Lanka நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் வைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரான ஹெகல் பத்ரபத்மேவை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
குற்ற புலனாய்வு திணைக்களத்தை விட்டு கெகல்பத்திர வெளியே அழைத்துச் செல்லப்பட மாட்டார் என திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் டிசம்பர் இரண்டாம் திகதி வரை கெகல்பத்திர திணைக்களத்துக்கு வெளியே அழைத்து செல்லாமல் இருப்பதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் அனுமதியும் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது காவலில் உள்ள கெகல்பத்திர பத்மேவின் தாயார் தனது மகனின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான உத்தரவை கோரி தாக்கல் செய்த ரிட் மனு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதி பதிவாதிகள் சார்பில் முன்னிலையான துணை சொலிசிட்டர் ஜெனரலின் ஒப்புதலுடன் இந்த நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கும் ஓமானுக்கும் இடையிலான கூட்டு முயற்சிகளை மேம்படுத்துவது தொடர்பில் இலங்கைக்கான ஓமான் தூதுவருடன் Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
இலங்கைக்கான ஓமான் தூதுவர் அகமது அலி ஜைத் அல் ரஸ்தியுடன் Sri Lanka கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான கடற்தொழில் துறைசார் ஒத்துழைப்பை வலுப்படுத்தி முதலீட்டு மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளார். அத்துடன் ஓமானில் பணியாற்றும் இலங்கை தொழிலாளர்களுக்கான ஆதரவுக்கு நன்றியை தெரிவித்ததுடன் எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான கூட்டு முயற்சிகளை மேம்படுத்துவது தொடர்பிலும் கலந்துரையாடியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை மரக்கறி சந்தையை முன்னர் இயங்கிய இடத்திற்கு மாற்றக் கோரி பருத்தித்துறை வர்த்தக சமூகம் மற்றும் மரக்கறி சந்தை வியாபாரிகள் இணைந்து கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். பருத்தித்துறை நகரிலிருந்து அனைத்து வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டு குறித்த பேரணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை நகரில் இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நகரின் மையப்பகுதியில் அமைந்திருந்த மரக்கறி சந்தையை மீன் சந்தை வீதியில் புதிதாக கட்டணம் ஒன்றை நிர்மாணித்து அங்கு மரக்கறி வியாபாரிகள் பருத்தித்துறை நகரசபை செயலாளர் தலைமையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ஆனாலும் புதிய சந்தை கட்டடம் போதிய இடவசதிகளோ அல்லது போக்குவரத்து வசதிகளோ குறைந்தவையாகவும் மழை நேரங்களில் வெள்ளம் தேங்கி நிற்பதாகவும் நகரிலிருந்து மரக்கறி சந்தை தூரம் என்பதால் பொதுமக்கள் சந்தையை நாடுவது குறைவு ஆகையால் எமது வியாபார நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மரக்கறி வியாபாரிகள் பல தடவை போராட்டம் நடத்தி நகரசபை தவிசாளர் உள்ளிட்டோரிடம் மனு ஒன்றையும் கையளித்திருந்தனர். ஆனாலும் இதுவரை வியாபாரிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என தெரிவித்து குறித்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இருப்பினும் சில மரக்கறி வியாபாரிகள் புதிய மரக்கறி சந்தை தமக்கு திருப்திகரமாக இருப்பதாக தெரிவித்து வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் ஆயுதங்களை கொள்முதல் செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்திய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் குறித்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுக்கப்பட்ட பின்பு இந்திய ராணுவ பலத்தை அதிகரிக்கும் முயற்சியாகவே குறித்த ராணுவ கொள்முதலுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எழுபத்தி ஒன்பதினாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முக்கிய ராணுவ தளவாடங்களை வாங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நேற்று நடந்த கூட்டத்தில் ஆயுதங்களை கொள்முதல் செய்வதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடற்படைக்கு தேவையான நவீன ரக துப்பாக்கிகள், நவீன இலகு ரக ஏவுகணைகள், இரவிலும் எதிரிகளின் இலக்கை கண்காணிக்கும் கருவிகள் ஆகியவை கொள்முதல் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் லேண்டிங் பிளாட்ஃபார்ம் டாக்ஸ் என்று அழைக்கப்படும் போர்க்கப்பல்கள் கனரக ஆயுதங்கள், கருவிகளை ஏற்றிச் செல்ல பயன்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இராணுவ பயன்பாட்டுக்கு மட்டுமன்றி அமைதி மற்றும் மனிதாபிமான நடவடிக்கைகளுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை எடுத்துச் செல்வதற்கும் இந்த வகை கப்பல்கள் பயன்படும் என இந்திய இராணுவ அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது.
அமெரிக்க அரசு தலைவர் டொனால்டு ட்ரம்ப் கனடாவுடனான வணிக பேச்சுக்களை எதிர்பாராத விதமாக உடனடியாக முறித்துள்ளார். குடியரசுக் கட்சியின் முன்னாள் அமெரிக்க அரசு தலைவரான ரொனால்ட் ரீகனின் வார்த்தைகளை கனடா வேண்டுமென திரித்ததாக குற்றம் சாட்டியே ட்ரம்ப் இந்த முறிவை அறிவித்துள்ளார்.
தென்கொரியாவில் இந்த மாத இறுதியில் இடம்பெறவுள்ள ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டை வைத்து கனடிய பிரதமர் மார்க் கார்னியுடன் ஒரு சந்திப்பை நடத்தவிருந்த டொனால்ட் ட்ரம்ப் கனடாவுடனான வணிக பேச்சுவார்த்தைகளை உடனடியாக முறித்துக் கொள்வதாக அறிவித்துள்ளார். முன்னாள் அமெரிக்க அரச தலைவரான ரொனால்ட் ரீகன் குறிப்பிட்ட சில விடயங்களை கனடிய அரசாங்கம் ஒரு விளம்பர பிரச்சாரத்தில் திரித்ததாக குற்றம் சாட்டியே ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்துள்ளார். அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையில் வரிகள் அதிகரிக்கப்படுவதை எதிர்த்து தயாரிக்கப்பட்ட இந்த விளம்பரத்தில் குடியரசுக் கட்சியின் முன்னாள் அமெரிக்க தலைவரான ரொனால்ட் ரீகனின் வார்த்தைகளை கனடா வேண்டுமென திரித்ததாக வெள்ளை மாளிகை குற்றம் சாட்டிய நிலையில் ட்ரம்ப் இந்த முடிவினை அறிவித்துள்ளார். இதற்கிடையே ரீகனின் வார்த்தைகளை கனடிய அதிகாரிகள் திரித்தமை ஒரு மூர்க்கத்தனமான நடத்தை எனவும் ட்ரம்ப் கண்டனம் தெரிவித்துள்ளார். கனடா மோசடியாக ரொனால்ட் ரீகனின் வார்த்தைகளை திரித்து பயன்படுத்தியதாக ரொனால்ட் ரீகன் அறக்கட்டளையும் விசனம் தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் தனியாருக்கு வழங்கப்படவுள்ள முன்னூறு ஏக்கர் காணிகள் நீதி கோரி மக்கள் போராட்டம். இந்தியா செல்லவுள்ள சஜித் அனுர கருணியை தொடர்ந்து பயணம். கெகல்பத்ர பத்மேவுக்கு உயிர் அச்சுறுத்தல், பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு விடுக்கப்பட்ட கோரிக்கை. கொழும்பில் உந்துருளியில் இருந்து மீட்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள் விசாரணைகள் முன்னெடுப்பு. இராணுவ பலத்தை அதிகரிக்கும் இந்தியா, புதிய ஆயுத கொள்வனவுக்கு அனுமதி. கனடாவுடனான வணிக பேச்சுக்களை முறித்துக் கொண்ட ரம்ப், வரி விதிப்புக்கு எதிரான விளம்பரத்தை அடுத்து நடவடிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.